இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் பல வகையில வந்து ஆதரவு கொடுக்குறீங்க. மாறாக அவங்க அவங்க வந்து உங்களுக்கு ஆதரவு த தரதில்லை. கிட்டத்தட்ட நீங்க செய்யற அதெல்லாம் வந்து வீணா போற மாதிரி ஃபீல் ஆயிடுச்சு உங்களுக்கு. அது உங்களுக்கு வந்து மனசோர்வு.
ஆ இல்லை, நீங்க வந்து அது வந்து அவங்க நம்மளை ஆதரிக்கிறாங்க ஆதரிக்கல, அதை அதை பத்தி சிந்திக்கவே கூடாது. நீங்க ஒரு நாட்டுக்கான மகன், உங்க கடமை தான் செய்யணும். நீங்க ஓ அப்படின்னா ஓட்டுக்காக நிக்கிற கூட்டத்தோட நீங்களும் ஒருத்தர் ஆயிடுவீங்க, எதையும் எதிர்பார்த்து நீங்க செய்றீங்க. அப்படி இல்லை, நீங்க உங்க பிறவி கடன். நீங்க ஏன் மதமா பாக்குறீங்க? உங்கள் இன சொந்தங்கள், சகோதர மக்கள், உங்கள் உறவுகள். என் பெரியப்பன் சித்தப்பன் தான் இஸ்லாத்து கிறிஸ்தவத்தில் இருக்கான். அப்போ அவனுக்கு செய்ய வேண்டிய கடமை ஒரு புரிதல் தானே. இப்ப இப்ப நீங்க வந்துட்டீங்க, இப்ப இந்த தம்பி வந்துட்டாரு, தங்கச்சி வந்துட்டாங்க, எத்தனை பேர் வந்திருக்காங்க? இப்ப என் தங்கச்சி இப்ப ஃபாத்திமா அனீஸ் அனீஸ் வந்திருக்கா. இப்போ இது மாதிரி ஒவ்வொருத்தரும் வர வர நீங்க இந்த இதெல்லாம் கலைஞ்சு போயிடும். ஒரு காலம் அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த இந்த பிஜேபி எதிர்க்க இவங்க தான் சரியா இருப்பாங்கன்னு. இவனே ஒரு பிஜேபின்னு தெரியாம இருக்கிறாங்க, கொஞ்ச நாள் இருக்கிறாங்க. அது மாறும் மாறும். நீ இதுக்கெல்லாம் மனச்சோர்வு அடையாத.